என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
கொட்டும் முரசு விஞ்ஞானம் வேளாண்மை செய்திகளை சொல்ல வந்தேனே, நானும் வந்தேனே.
நேர் யார்? நீர்
விஞ்ஞானம் வீராசாமி இப்பதான் நடிக்கிறாரா? உனக்கு 10:30 மணில இருந்து நடிக்க நேரம் இல்லை, இப்ப 5 மணிக்கு வந்து
ஏன் வந்தீர்? எதற்கு?
யாரது இந்த இருளில்
முருகா, எம்பெருமானே, தங்கை வள்ளியை திருமணம் செய்ததற்காக வேடு உருவத்தில் வந்த கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, முருகா, எம்பெருமானே, நீங்கள் போது போது என்று சொல்லிக் கொண்டே போங்கள்.
இவ்வளவு எள்ளுன்னா என்ன? எப்படி இவ்வளவு துல்லியமாக கண்டுபிடிச்சீங்க?
குறிப்பறியும் தன்மை குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு உண்டு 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 என்பதை கண்டு மிண்டு வந்தேன் ஐயா.
சரி, ஆமா, என்ன யார் என்று முருகப்பெருமான் என்று எப்படி கண்டுபிடித்தீர்கள்?
நீங்கள் பட்டை அடிப்பது எனக்கு மட்டும்தான் தெரிகிறது.
நீங்க என்ன அடிச்சிருக்கீங்க?
இல்லை, ஒரு மாசம் இது குறிஞ்சி நாட்டினுடைய பாச வந்தது யார் தெரியுமா? வேடுவர்.
நீங்களே
நீங்க எதையோ முறையான பாட்டை நீங்க பாடிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கெல்லாம் நேரம் இல்ல. சிங்கினா சிங்கியாடு, சிரிச்சா கத்தியாடு,
சிங்கினா சிங்கியடி, சிரித்தா கத்தியடி.
மணியாகி போச்சு, எப்ப வள்ளிய சந்திக்கிறது? தங்கச்சி முடிஞ்சா என் தங்கச்சி கிட்ட நீ பேசி பாரியா?
எக்ஸசைஸ் இல்லையே, எது தூக்குன்னு அவன்கிட்ட காட்டணும்.
நீ ஆளை வளர்த்து வச்சிருக்கியோ இல்லையோ,
தங்கச்சி
ஆளு பெருசா இருக்கீங்களோ இல்லையோ?
ஆமா தங்கச்சி பின்னி எரிச்சு போடுவேன். ஏய் மிருதங்கா, எல்லாரும் 3 கட்டை தான் கொண்டு வருவாங்க, நீ ஏன்டா 10 கட்டையை தூக்கி வச்சுக்கிட்டு வாசிக்கிறியா? ஆமா
பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, ஓ பேரை சொல்லும் பட்டி தொட்டி. என்ன ஆச்சு?
எல்லாம் அவங்க கூட வரும் அந்த
மனசு எல்லாம் கோயிலையா, அதுல நீதானே சாமி ஐயா.
அப்படி பாரு, பொட்டி பொட்டி சூப்பர் பொட்டி.
நீ தங்க கட்டி சிங்க குட்டி.
தூக்கி விட்டு வாசி.
பட்டி தொட்டி.
நீ பட்டு வச்ச தங்க
தங்க செஞ்ச புண்ணியத்தான் பிள்ளைகள் வந்து சேருமையா. ஒன்ன பெற்றவரு இந்த பெரியவரு உத்தமரு ரொம்ப வசந்தவரு, அவரை போல எங்கு யாரும் இல்லை. அலசி பாரு நீ உலகத்தில.
அண்ணனெல்லாம் அண்ணனையா, அண்ணனெல்லாம் அண்ணனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரத்தான்.
மிருதங்கா, என்னையா நீ வாசிக்கிற? அன்னைக்கு தூக்கி விட்டு நீ வாசியல்ல.
ஹலோ, நாடகலா ரசிக பெருமக்களே, எங்கள் அருமை அண்ணன் வெள்ளச்சாமி அவர்களுக்கும் எங்களுடைய அத்தாச்சி தாமரை செல்வி அவர்களுக்கும்
என்னன்னு அவ்வளவு பெரிய தாட்சியா அது?
அருமை சகோதரி நந்தினி அவர்களுக்கும் எங்களுடைய மைத்துனர் செங்குட்டன் அவர்களுக்கும் சங்கத்தின் சார்பாக என் செயலாளர் என்ற முறையில் நான் ஒரு பரிசினை வழங்க காத்துக்கொண்டேன். அதாவது லாலிபப்.
அது சரி.
எங்க அண்ணனுக்கு நீங்க மனைவினால அத்தாச்சி.
யோ, அது என் பொண்டாட்டியே இல்லையா? யானே இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிய? இதான் நடிப்புக்காக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாவம் அந்த புள்ள புருஷன் என்ன
நடிப்புக்காக இருந்தாலும் என் சகோதரி கணவர் வேற என் மைத்துனர் யாரா இருந்தாலும் இந்த கலையரங்கில் நீங்கள் மைத்துரை என்ற ஒரு காரணத்தினால்
உண்மை உண்மை. எனக்கு வந்ததெல்லாம் எங்கேயோ போய்விட்டது.
எனக்கு நல்ல பிளேவர் இல்ல,
இப்ப இதுல இருந்து தெரியுது வெள்ளச்சாமி அவரும் கூட்டு.
நல்ல பிளேவர் இல்ல.
இப்படி எல்லாம் இல்லை.
உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ கூட்டணி இருக்கு.
இது டேஸ்டாவே இருக்காது.
நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசுறீங்க.
நல்லா இருக்காதாமியா?
அன்பு சகோதரிமே, உரிச்சு புட்டு உள்ள வைடி
நல்லா இருக்காதாமியா? கிழிச்சடி வாய் நல்லாவே இருக்காது.
தெரியாம முட்டாய்க்காரனே நம்பாம உர போட்டு வச்சிருக்கான். என்னால உர போட முடியல. அவசரத்துல உரைய உரிச்சு புட்டு.
உங்களுக்கு தான் இல்லையே, எதுக்கு வர போடுறீங்க?
தேவையாது.
நீங்கள் யாரையா பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? இது என்னுடைய தங்கை வள்ளி மாணிக்கை வந்திருக்கிறார்.
வணக்கத்திற்குரிய வன வேடுவரே வருக வருக, வந்தாரே வருக வருக என வரவேற்று இன்முகம் காட்டி இன்புறும் சங்க தமிழ்நாட்டின் உறவுபடி எங்கள் குல வழக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்க சொல்லி விளங்க வைத்தால் தாங்களுக்கு வேண்டிய உதவி செய்ய ஏதுவாக இருக்கும். எடுத்து கூறுங்கள் வேண்டும்.
அகிலும் சந்தனமும் அளவழிய வழங்கொழிக்க புன்னையங்கோங்கும் தழை தோங்கி மனம் பரப்ப பார்க்கும் தேக்கும் பசுமுடன் நிழலிருத்த தென்னை வாழையும் தேரனை போல் புகழ் பரப்ப எங்கும் பசுமை எதிலும் பசுமையை இருமாப்பு கொண்டிருக்கும் மலைநாடர் மகளை எழுத்து சொல் பொருள் யாப்பு அணியனும் ஐவை இலக்கணத்துடைய சந்தமிழ் வானில் சிறகடித்து பறக்கும் குறிஞ்சி கொற்றவனின் குலக்கூடிய வாழ்கனி வளரனின் கடமை உணர்வு கண்ணுக்கு கண்மணி போல் கண்மணிக்கு பாவை போல் பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பெண்ணரசு வள்ளிமாதே வந்தாரை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இந்த பூமியில் வந்தவன் எந்த நாட்டுக்காரன் அறிமுனரே ஒரு மிட்டாய் கொடுத்தா வாங்கலாமா? வந்துருச்சு. ஒரு மிட்டாய் கொடுத்தா ரொட்டியை கொடுத்தா பிள்ளைகள் எல்லாம் மயக்கி இப்ப கூட்டிட்டு போறாங்களா மருந்து வச்சு.
ஆமா,
நான் ஒரு மிட்டாய் கொடுத்தா உடனே படக்குன்னு வாங்குறீங்களே, வந்தவன் எந்த நாட்டுக்காரன் அறிமுனரே தெரிஞ்சதுக்கு அப்புறம் வாங்கலாம், தவறு இல்லை.
ம், சரி
வாருங்கள் வேடுவரே, அருமையான ஒரு இருப்பு. நானும் எத்தனை இடத்துக்கு போயிருக்கேன், எத்தனையோ பேரை சந்தித்து இருக்கிறேன்.
சரி,
ஆனால் எங்குமே காணாத ஒரு அருமையான வரவேற்பு தங்கள் அண்ணாரிடத்தில் கண்டேன். பேச்சுன்னா அவங்க அண்ணன் மாதிரி பேசணும், இல்லாட்டி பேசக்கூடாது.
சரிங்க, சரி.
அடுத்து தோழியிடம் கண்டேன், அடுத்து தங்களிடம் கண்டேன். மூவரின் வரவேற்புக்கும் நன்றி என்று கூறி நான் யார் எதற்காக இங்கு வந்திருக்கிறேன் என்பதும் கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். காவிய புகழ் கொண்ட கழுகுமாமலை சொந்தக்காரன் நான். தந்தையின் மேல் அந்தவடன், தாயின் மேல் பந்தவன் வச்சு எனக்கு ஒரு தாய்மாமன் இருக்கிறார், அவர் பெயர் நீலமேடுவன். அம்மா எனக்கென்று இரண்டு பெண்மான் குட்டிகளை உருவாக்கி அதன் மூத்த குட்டியை நான் ஏற்ற படைத்தலைமை பொறுப்புக்கு மகிழ்ந்து பரிசா கொடுத்தார். மூத்த குட்டி அடைந்த எனக்கு இந்த சின்ன குட்டியும் அடைய வேண்டும் என்கிற விருப்பம். நானும் வந்தேன், குட்டியையும் பார்த்தேன், குட்டியும் என்னை பார்த்தது. ஏனோ தெரியவில்லை, என்னை கிடந்து மறைந்து கொண்டது. மறைந்த ஒன்றை பிடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் உள்ளே நுழைய முற்பட்டேன். உங்கள் அண்ணார் என்னை தடுத்து நிறுத்தி விட்டார். என்னையா காரணம் என்று கேட்டேன். இடத்திற்கு பொறுப்பான தலைவி வள்ளி இருக்கிறார், அவருடைய சம்மதத்தோடு மான்குட்டியை பிடிக்கலாம் என்றார். என் தங்கச்சியை பிடிச்சீங்கன்னா